அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாம், பொருளெல்லாம் யார் வெளியே எடுத்து போட்டாங்களோ அவங்க தான் உள்ளே வைக்கணும், இல்லைன்னா நம்ம மானம் போனது போனதுதாங்கிறாங்க பரணி. கனி தூங்காமல் இருக்க முடியாதே, அவள் தூங்கி தூங்கி இப்போவே உழுவுறா பாருங்கிறாங்க ரத்னம். உறக்கம் வந்தால் தூங்குங்க, நான் வேணா அண்ணன் கூட முழிச்சிட்டு இருக்கிறேங்கிறாங்க வீரா. அப்பா உனக்கு தூக்கம் வந்தாலும் நீயும் தூங்குப்பா, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க வீரா. மாமா சாவி வரணும்னா இதுதான் மந்திரக்கோள், இதுக்கு வேற வழி இல்லைங்கிறாங்க பரணி. அந்த ஊர்க்காரங்க ஒருத்தர் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, ஒருத்தர் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரத்னா சாப்பாடு இல்லாமல் கூட கிடந்துடலாம், தண்ணி இல்லாமல் இருக்கலாமா, இந்தாங்க தண்ணி அப்படின்னு சொல்லி அதை ஒருத்தர் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சிவபாலன் பரணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னடா அங்கே பூகம்பம் வெடிச்சுதா, பூட்டை உடைச்சாங்களான்னு கேட்குறாங்க பரணி. அது எப்படிக்கா உடைக்க முடியும்,
நீ தான் வீடியோ ஆதாரத்தை கையில் வச்சிருக்கிறியே, அது மட்டுமா, பூட்டை உடைச்சாங்க, அவனோட யூனிஃபார்மை உருவிக்கிட்டு விட்டுருவாங்கல்லங்கிறாங்க சிவபாலன். சரி சரி, நைட்டெல்லாம் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதுவாக்கா நாங்கள் ரொம்ப ஜாலியாக சீட்டு கட்டு விளையாடிட்டு இருக்கிறோம், இதோ இப்போ தாயக்கட்டு விளையாடுறோங்கிறாங்க. என்ன பாண்டியத்தை மட்டும்தான் தொண தொண தொணங்குதுங்கிறாங்க சிவபாலன். அவ சாகட்டும்டா அப்படின்ட்டு பரணி ஃபோனை வைக்கிறாங்க. காலையில் விடிஞ்சதும் பஞ்சாயத்து வைக்கணும், ஊர்க்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிருங்க அப்படின்னு ஊர்க்காரங்க கிட்ட சண்முகம் சொல்கிறாங்க. விடிஞ்சதும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஊர்க்காரரு. சவுந்தரபாண்டி குடும்பமே எல்லாரும் கோயில்கிட்ட கொண்டிருக்காங்க. அந்த கோயிலில் பாண்டியம்மா பார்த்துட்டு, இல்லை சவுந்தரம் இங்கே வா, உன் பொண்டாட்டி மகன் மருமகன் எல்லாரும் பாரு தாயம் போட்டுக்கிட்டு என்னமா கை தட்டிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, இவளுகளுக்கு கொஞ்சமாச்சு வெசனம்னு இருக்குதான்னு பாருங்கிறாங்க. அதான் என்னக்கா பண்ணுறது, இவளுகளை எனக்கு வெட்டி போட்டால் கூட என்னோட ஆத்திரமே தீராது, கோயிலாச்சேன்னு பார்க்குறேங்கிறாங்க. இல்லை வெடிக்கிற வரைக்கும் நம்ம கோயிலில் தான் இருக்கணுமான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. இங்கே பாருல சவுந்தரம், உங்களோட புள்ள என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருக்கா, இதுக்கு அவன் பதில் சொல்ல வேண்டாமாங்கிறாங்க பாண்டியம்மா. என்ன செய்யறது, நம்ம வீட்டுக்குள்ள இருந்த பொருள் எல்லாம் வெளியில எடுத்து வச்சது அவள் வேற வீடியோ எடுத்து வச்சிருக்கிறா, ஆதாரத்தோட வச்சிருக்காளுன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி.
என்னடா
பாண்டி பண்றது, அவனை தெருவில் நிறுத்தலான்னு பார்த்தா நம்மளை கொண்டு வந்து கோயிலில் உட்கார வச்சுட்டானேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. என்ன செய்யறது, அசிங்கமா இருக்குது, அவமானமா இருக்குதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. என்ன செய்யறது, அவன் மட்டும் வீடியோ மட்டும் சோசியல் மீடியாவில் அனுப்பிச்சிட்டா என்னோட வேலையே போச்சுங்கிறாங்க முத்துப்பாண்டி. என்ன செய்ய, என்னையவே கொண்டாந்து தெருவில் நிறுத்திட்டாளே அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்றாங்க. ஏல நீங்க ரெண்டு பேரும் உங்க புலம்புல அப்புறம் பார்த்துக்கங்களேன், நான் என்ன இல்லாத சிரிக்கியா, ஏசியில படுத்து மெத்தியில உறங்குறவ, என்னை கொண்டாந்து இப்படி நிறுத்திட்டீங்களாடா, எனக்கு இன்னைக்கு கோயிலில் படுக்கணும்னு விதியே என்ன அப்படிங்கிறாங்க. சரி என்னதான் பண்ணலான்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. ஏண்டா நம்ம என்ன காசு பணம் இல்லாமல் விதியத்தான் கிடக்குறோம், பாரு போறவே வர எல்லாருமே நம்மளை விரைச்சு பார்த்துக்கிட்டு போறாங்க, ச்சே அவமானமா இருக்குதேடா அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அங்கே
நாசமா போனவங்க எல்லாரும் எப்படா இவ கீழே உழுவான்னு என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க போல இருக்குங்கிறாங்க சமுத்திரபாண்டி. எப்படியெல்லாம் பொருளை பேசிக்கிட்டு போறாங்க பாருக்கா அப்படிங்கிறாங்க. சரி சரி, நம்ம என்ன வக்கத்து போய் கிடக்குறோம், இங்க பாரு என்னை எப்படியாவது கௌரவமான இடத்துல கொண்டு போய் தங்க வைடா, இல்லைன்னா என்னை பேசாம கார் ஏற்றி ஊருக்கே அனுப்பி வைன்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. எனக்கு கோயிலில் தங்கறதுக்கு கேவலமாக இருக்குதுடா, ஏதாவது பண்ணுங்கங்கிறாங்க. இல்லை பாண்டி, ஏசி இருக்கிற ரூம்பா நம்மளுக்கு பார்த்து போடு, இதா இது கோந்துருக்குது பாரு, இதுகளுக்கு வேணா ஏசி இல்லாத ரூம்பா பார்த்து போட்டு கொடுங்குறாங்க. இல்லை சவுந்தர, ஹோட்டல்கார மட்டும் நம்மளை பேச மாட்டானே என்ன, நீ தான் ஊருக்கு ஒன்றுன்னு கெஸ்ட் ஹவுஸ் 2 கட்டி வச்சிருக்கிறீல்ல, அதில் போய் நம்ம தங்கிக்கலாங்கிறாங்க. அப்பா நம்ம இடத்துல போய் தங்குனா ஒரு பயிலும் ஒருத்தனும் நம்மளை பற்றி எதுவும் பேச மாட்டான்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்லை சவுந்தரம், முதல்ல உன் பொண்டாட்டியும் மருமகளையும் இந்த விளையாட்டை நிறுத்த சொல்லு, எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருதுங்கிறாங்க பாண்டியம்மா. இல்லையா பாக்கியம், இந்த விளையாட்டெல்லாம் நிறுத்திட்டு நம்ம எல்லாரும் கிளம்புவோம், வெளியில போய் தங்க போறோங்கிறாங்க. வெளியிலனா இங்க இங்கேன்னு கேட்குறாங்க பாக்கியம். நரகத்துக்குங்கிறாங்க. ஏங்க அதுக்கு நாங்கள் எதுக்குங்க வரோம், செஞ்ச பாவத்துக்கு நீங்க தான் அனுபவிக்கணும், நீங்க போவீங்க, நாங்க எதுக்கு வரோங்கிறாங்க.
நாங்கள்
நாங்கெல்லாம் எங்கேயும் வர முடியாது, நாங்க கோயிலே ராசா மாதிரி தங்கிக்கிறோம், நீங்க வேணா அந்த நரகத்துல போய் தங்குங்க போங்கன்றாங்க. அதே அறிவு கெட்டவள, நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல தான் தங்க போறோம் வான்னு கூப்பிடுறாங்க சவுந்தரபாண்டி. மாமா அத்தை அதிகமாக ஏசி போடும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்கன்னு சொல்றாங்க எஸ்கே. ஏய் என்னல உங்க அண்ணக்காரனால தான் இப்போ நாங்கெல்லாம் தெருவில் நிற்கிறோங்கிறாங்க முத்துப்பாண்டி. யாரு எங்க அண்ணனா? எங்க அண்ணனா முதல்ல வீட்டை இழுத்து போட்டுச்சு. உங்க அப்பா பெத்த மக பரணி, உங்க அருமை தங்கச்சி, அவ தானே வீட்டை போட்டுனாங்க. அதுக்கு எங்க அண்ணன் என்ன செய்யுங்கிறாங்க. அந்த வெறும்பையன் சொல்லி கொடுக்காமையே என் மவ இதெல்லாம் செய்யறா. எப்போ பிரச்சனையை ஆரம்பிச்சது யாரு, நீ தானே அப்படிங்கிறாங்க. ஆமா என் அண்ணன் பையன் வீட்டை போய் இவர் பூட்டிட்டு வந்தாரு, அதனால தான் அவன் வந்து பூட்டிட்டு போயிட்டாங்கிறாங்க பாக்கியம். நாமளாவது கோயிலில் இருக்கோம், என் அண்ணன் பொட்டை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தெருவுல எல்லாம் நிற்கிதுங்கிறாங்க பாக்கியம். ஏய் ஊருக்காரங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்களே, நம்மளுக்கு கேவலமாக இருக்குது, அவமானமாக இருக்குது, வாங்க போகலான்னு கூப்பிட்றாங்க சவுந்தரபாண்டி.
நாங்கள்
இதுக்கு வரோம், என் அண்ணன் அங்கே தெருவில் கிடக்குது, எனக்கு என்ன கெஸ்ட் ஹவுஸை வேண்டி கிடக்குது, கெஸ்ட் ஹவுஸு நான்லாம் வரலன்னுங்கிறாங்க. இல்லையே நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ பாட்டுக்கு திமிரா பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிட்டு வராங்க சவுந்தரபாண்டி. அப்போது ஊர்க்கார பசங்க பூரா வேடிக்கை பார்க்குறாங்க, அம்பட்டு பேர் நம்மளை தான் பார்க்குறாங்க. ஏப்பா மானத்துக்கு எடுக்கிற, பேசாமல் நில்லுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
எவன்
அவன் எங்கே வீடியோ எடுப்போன்னே தெரியாது, கொஞ்சம் அடக்கி வாசிப்பா, ஏப்பா இப்படி பண்ணுறேங்கிறாங்க. இல்லை நீ எதுக்குல அவரை தடுக்கிற, என் மேலே கையை வைக்கட்டும், ஊரை கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கல, என் பேர் பாக்கியம் இல்லைங்கிறாங்க. இல்லை பாக்கியம் கடைசியாக கேட்குறேன், என் கூட நீ கெஸ்ட் ஹவுஸ்க்கு வர முடியுமா முடியாதாங்கிறாங்க. முடியாது போங்க. இல்லை சிவபாலா விளையாடுற, நீ தாண்டா தாய் கட்டி ஆடணும்னு 2-3 பேரும் தாய் கட்டி விளையாடுறாங்க. அப்பா இவங்க கிட்டயெல்லாம் பேசி எந்த பிரயோஜனம் இல்லை, இன்னைக்கு நம்ம கோயிலில் தங்கணும்னு நம்ம தலையெழுத்து எழுதியிருக்கு, வேற வழி இல்லைப்பா, இங்கே தான் தங்கி ஆகணுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அந்த வெறுமையை சண்முகனை நடு தெருவில் நிறுத்துறதா உங்க அப்பா சபதம் போட்டாரு, இப்போ பார்த்தா இவரெல்லாம் தெருவில் நிற்கிறாருன்னு சனியன்னு சொல்றாங்க. இல்லை மானங்கட்ட பையில ஒரு போடு போட்டேன்னு வச்சுக்கோ, என்ன பேச்சு பேசுறேங்கிறாங்க. பொழுது விடிஞ்சதும் பஞ்சாயத்து வச்சிருக்கிறாங்க. பெரிய மனுஷங்கெல்லாம் என்ன சண்முகம், நீ தான் பத்திரத்தை அடமானம் வச்சிருக்க, சவுந்தரபாண்டி பெரிய மனுஷங்க, பத்திரத்தை அடமானம் வச்சிருக்க, பணத்தை கொடுக்கலன்னா வீட்டை ஜப்தி பண்ணத்தானே செய்வாங்கன்னு கேட்குறாங்க.
நீ
நீங்க என்ன பேச்சு பேசுறீங்க, நான் வீட்டை அடமானம் வச்சது உண்மைதான், நான் வச்சது மாடசாமி கிட்டேல வச்சேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாசம் மாசம் வட்டி பணத்தையும் அசலையும் அடிச்சிட்டு வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது எப்படி வீடு மூழ்கி போகும்னு கேட்குறாங்க பரணி. ஐயா உங்க கையில இருக்கிறது ஒரிஜினல் பத்திரம், நல்லா படிச்சு பாருங்க. சவுந்தரபாண்டி கிட்ட பரணி கடன் வாங்கி இருக்கிறதா பரணி தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறான்னு சொல்றாங்க சவுந்தரம். ஏய் கோயிலை வச்சு பொய் சொன்னீங்கன்னா நான் கழுவிடும்னு சொல்றாங்க வைகுண்டம்.
நான்
மாடசாமி கிட்ட பணம் வாங்கி சொல்லித்தான் பத்திரத்தை கொடுத்துட்டேன், நீ அநியாயமா பொய் சொன்னீங்கன்னா விளங்காம போயிருவேன்னு சொல்றாங்க வைகுண்டம்.
இந்த
பாருங்க ஐயா, வீடு முழுகி போச்சேன்னு நீங்க 1000 சொல்லலாம், மாடசாமி கிட்ட பத்திரத்தை கொடுத்ததா சொல்றீங்கல்ல, அந்த மாடசாமியை கூட்டிட்டு வந்து நிறுத்துங்கன்னு சொல்றாங்க பாண்டியம்மா. நாங்களும் அவனை தேடி போனோம்ல, அவன் நைட்டோட நைட்டா எங்க போனானே தெரியல, காணாங்கிறாங்க சண்முகம். அடடே இது கூட நல்லா தான் இருக்குது, பணம் வேணும்னு எங்ககிட்ட கடன் வாங்குவீங்க, இப்ப கேட்டா மாடசாமி கிட்ட வாங்கினதாவல்ல நீங்க கதை விடுறீங்க, எங்ககிட்ட பணம் வாங்காம பத்திரம் எப்படி எங்க கைக்கு வரும்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி.
எங்க
டேய் அதெல்லாம் சரி, என்ன ஏதுன்னு விசாரிக்காம வீட்டுல இருக்கிற சாமானத்தையெல்லாம் தூக்கி வெளியில போடுவியான்னு கேக்குறாங்க வைகுண்டம். அடடா இப்ப எதுக்கு நச நசன்னு பேசிக்கிட்டு, இந்த பாரிய வைகுண்டம் சாட்சியும் ஆதாரமும் எங்க கிட்ட தான் இருக்கு, நீங்க பொய் பொய்யா 1000 முழுகலாம், ஆனா எதுவும் ஆக போறது கிடையாது. இந்த பாரு பெரியத்தா, இது உனக்கு சம்மந்தமில்லாத விஷயம், தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்கிறாங்க சண்முகம்.
ஏய்
சண்முகம் என்னல தப்பு, என் தம்பிக்காக நான் என்ன வேணாலும் பேசுவேன், இது யாருல தப்புன்னு சொல்றது? இப்ப சொல்றேன் கேளு, அந்த பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி என் தம்பி காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேளுங்கிறாங்க பாண்டியம்மா. நான் வேணா சிபாரிசு பண்ணி போனா போகுதுன்னு மன்னிக்க சொல்லி உங்களோட சாவியை கொடுக்க சொல்றேங்கிறாங்க.
நான்
இது எங்கன்னா உங்க காலில் வந்து விழணுமா?
அதுவும்
பஞ்சாயத்துல பெரியதா இப்படி தப்பு தப்பா பேசாதீங்கன்னு சொல்றாங்க எஸ்கே.
ஏய்
என்ன இங்க நின்னுக்கிட்டு நீ என்ன அவங்க பக்கம் பேசிட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. ஆமா, அதுக்காக எங்க அண்ணனை இத்தனை பேர் பஞ்சாயத்து முன்னாடி காலில் விழ சொல்வீங்களா?
நான்
பாத்துக்கிட்டே இருக்கிறேன், நீ என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிறேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் பேச்சு முத்துது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பஞ்சாயத்துல கசகசன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமா சிவபாலன் பாக்கி ரெண்டு பேர் வராங்க. பரணியும் தனியா போறாங்க. டாக்குமெண்ட் சாவி இது எல்லாத்தையும் பரணி கையில கொடுத்துட்டு யாருக்கும் தெரியாம சத்தம் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போய் நின்னுக்கங்க, நான் சண்முகத்து பக்கம் போய் நின்னுக்கிறேன்னு பரணி வந்துடுறாங்க. ஊர் பஞ்சாயத்தார் எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க, எல்லாரும் பேசி முடிக்கலாம், கம்மன் இருங்கிறாங்க. இங்க பாருங்க பஞ்சாயத்தாரே, நான் ஒன்னும் அநியாயமெல்லாம் பண்ணல. வீடு அடகு வச்சது 5 லட்சத்துக்கு 3 வட்டிக்கு தான் விட்டுருக்கேன். ஆக மொத்தம் 6,80,000 ரூபாய் எண்ணி வச்சுட்டு அவன் வீட்டு பத்திரத்தை வாங்கிட்டு போக சொல்லுங்கன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. நாங்க அவர்கிட்ட பத்திரத்தையே வைக்கலன்னு சொல்றேன், அப்படி இருக்க அவருக்கு எதுக்கு நாங்க வட்டி கட்டணும்னு கேக்குறாங்க. என்னப்பா சண்முகம் பேசுற, உங்களோட பத்திரம் அவர் கையில இருக்குது, நீயும் கையெழுத்து போட்டிருக்கு, உன் பொண்டாட்டி டாக்டர் அம்மாவும் கையெழுத்து போட்டிருக்கு, நீ இப்படி சொன்னீங்கன்னா நாங்க எப்படி நம்புறதுங்கிறாங்க.
சண்முகம்
ஐயா பெரிய மனுஷரே, இப்ப நான் பேசட்டுமான்னு பரணி கேக்குறாங்க. நீ என்னத்தையுமா சொல்ல போறேங்கிறாங்க. ஆமா, அவர்கிட்ட தான் நாங்கள் வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சோன்னு சொல்றாங்க.
எங்க
என்னால் உடனடியாவெல்லாம் பணத்தை கொடுக்க முடியாது, வேணா ஒன்று சொல்கிறேன், வீட்டை அவங்களே வச்சுக்கிட்டு. லே என்னல சொல்கிறேன்னு சண்முகம் கேட்குறாங்க. இரு சண்முகம், நான் பேசிக்கிறேங்கிறாங்க பரணி. ஏதா பரணி, நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற, நம்ம மொத்த குடும்பமும் தெருவில் நிற்கிறதா, நீ என்ன பஞ்சாயத்தில் வார்த்தையை விட்டுட்டு இருக்கிறியேன்னு கேட்குறாங்க வைகுண்டம். இல்லை உனக்கு என்ன கோட்டி பிடிச்சிருக்கா? வீட்டை அவங்களுக்கு விட்டுட்டு நம்ம என்ன கோயிலில் நிற்கிறதா இல்லை தெருவில் நிற்கிறதா? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குன்னு சண்முகம் பரணியை கேட்குறாங்க. வேற என்ன, நீங்கள் எல்லாரும் தெருவில் தான் நிற்கணும், வீடு எங்களுக்கு தான் சொந்தம்னு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. நாங்கள் எதுக்கு தெருவில் நிற்கணும், அரண்மனை மாதிரி வீடு எங்களுக்கு இருக்குங்கிறாங்க பரணி. அதுவும் என் பேரில் இருக்கு, அங்கே போய் நாங்கள் தங்கிட்டு போகிறோம்னு சொல்கிறாங்க பரணி. எது எது உன் பேரில் வீடு இருக்கா? உன் பக்கத்தில் நிற்கிறானே வெறும் பையன், அவன் வாங்கி கொடுத்தானான்னு கேட்குறாங்க பாண்டிமா. இல்லை பரணி, இந்த ஊர்லேயே அரண்மனை மாதிரி இருக்கிற வீடு எம்ம வீடு மட்டும்தான், அப்படி இருக்கு உனக்கு யார் அந்த அரண்மனையை கட்டி கொடுத்ததுன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. அதனால தான் சொல்கிறேன், வீட்டுக்குள்ள இருந்த அத்தனை பேர்த்தையும் தெருவில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேங்கிறாங்க பரணி.
இனி
இனிமே நீங்கள் யாருமே அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாது, நாங்கள் எல்லாரும் அந்த வீட்டுக்கு குடி வர போறோங்கிறாங்க. ஏய் நீ என்ன புத்தியோட தான் பேசுறியா? அது என்னோட வீடுங்கிற, நீ உன்னோட வீடுன்னு சொல்றியா? உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? அது எம்பர் வீடு, அது என் பொஞ்சாதி பேர்ல இருக்கு. உரிமை கொண்டாடணும்னு நினைச்சா அவன் மட்டும்தான் கொண்டாட முடியும், அந்த வீட்டுக்கு கண்டவெல்லாம் வந்து உரிமை கொண்டாட முடியாதுன்னு சவுந்தரபாண்டி சொல்றாங்க. ஏமா என்னம்மா இவரு என்ன இப்படி பேசுறாரு, இவருக்கு எதுவுமே தெரியாதான்னு கேக்குறாங்க பரணி.
அடே
என்னங்க ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுறீங்க, என் பேர்ல இருந்த வீட்டை நான் எப்பவே என் பொண்ணு பரணி பேருக்கு எழுதி கொடுத்துட்டேங்கிறாங்க பாக்கியம். அதை எழுதி கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, இப்போ அது அவ வீடு தான்.
பஞ்சாயத்து.
முன்னாடி பத்திரத்தை கொண்டு போய் பரணி கொடுக்குறாங்க. இது எங்க அம்மா பேர்ல இருந்தா மூல பத்திரம், இது என் பேர்ல எழுதுன தாய் பத்திரம்னு எடுத்து காட்டுறாங்க. நாங்கள் ரொம்பவே அவமானப்பட்டுட்டோம், எங்கள் வீட்டில் இருந்த பொருளெல்லாம் யார் வெளியே தூக்கி போட்டாங்களோ அவங்கள திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க பரணி. பஞ்சாயத்தாரும் ஒரு வழியான தீர்ப்பு முடிக்கிறாங்க. அப்பதான் சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டியும் வெளியில கிடக்கிற பொருளை பூரா மாங்கு மாங்குன்னு ஒவ்வொன்றா கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. வெற்றிகரமாக பரணியும் சண்முகமும் ஜெயிச்சிட்டாங்க. சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. பாக்கியம் திருப்தியோட மகன் நல்லா இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு போறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.